ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த சிறந்த பத்து தமிழ் திரைப்படங்களை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம்.
கூந்தல் கருப்பு.
இந்த லிஸ்ட்ல பத்தாவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சரோஜாதேவி நடித்த குலமகள் ராதை.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை.
ஒன்பதாவது இடத்துல கல்யாண்குமார், தேவிகா நம்பியார் நடித்த நெஞ்சம் மறப்பதில்லை.
நெஞ்சம் மறப்பதில்லை.
இந்த லிஸ்ட்ல எட்டாவது இடத்துல எஸ் எஸ் ராஜேந்திரன், தேவிகா முத்துராமன் நடித்த வானம்பாடி.
கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும்.
ஏழாவது இடத்துல Gemini Ganesan, K R Vijaya, Savitri நடித்த கற்பகம்.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா?
இந்த லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர், சாவித்திரி, எம் ஆர் ராதா நடித்த பரிசு.
கூந்தல் கருப்பு,
ஆஹா.
குங்குமம் சிவப்பு.
இந்த படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லி ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.